இன்றைக்கி வந்து நம்ம சூப்பராக ஒரு டின்னர் சாப்பிட போகிறோம். என்ன டின்னர் அப்படின்னா வந்து குழிப்பணியாரம். குழிப்பணியாரம் அப்படின்னாலே வந்து எனக்கு பேசிக்காக வந்து ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காரப்பணியாரம், இனிப்பு பணியாரம், ரெண்டு பணியாரம் வந்து இன்றைக்கி நம்ம பாட்டி செய்கிறாங்க. இப்போ தான் கரெக்டாக காலேஜ்லேருந்து வந்து கொஞ்சம் நேரம் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வந்தேன். சரி ஏதோ சாப்பிட்லான்ட்டு வந்தேன். கரெக்டாக நம்ம பாட்டி அந்த பணியாரக்கல் தேங்காய் சட்னி அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்களா. ரைட்டு, சூப்பர். இன்றைக்கி வேறு லெவலில் இருக்குது. ஒரு சில் விளாக். அப்படியே ஈவினிங் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ 2-3 நாளாக வந்து ஸ்நாக்ஸ் வீடியோவாக போட்டிருந்தோம். அப்போ இப்போ ஒரு நடுவில் ஒரு 3-4 டேஸாக நம்ம வீடியோ போட முடியல. ஓகே, இப்போ இனிமேல் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். வேறு லெவலில் நீங்கள் உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. வாங்க இப்போ நம்ம போய் அப்படியே சில்லாக ஒரு இனிப்பு பணியாரம், கார பணியாரம் அப்படியே வந்து சாப்பிட்லாம். வாங்க அப்படியே இப்போ நம்ம போய் நம்ம பாட்டி பணியாரம் செய்கிறத பாட்டு வேறு லெவலில் இப்போ அடித்து நாக் அவுட் பண்ண போகிறோம். இந்த வீடியோ ஒரு சில்லாக இருக்கும். வாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஆல்ரைட், இப்போ இன்றைக்கி வந்து தேங்காய் சட்னி, அப்புறம் குழி பணியாரம், அதாவது கார பணியாரம், இனிப்பு பணியாரம் ரெண்டுமே இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பாட்டி தேங்காய் சட்னி அரைச்சிட்டோம். தேங்காய் சட்னி நார்மலாக உங்களுக்கு தெரியும். ஓகே, மேலாப்பில் என்னென்ன பொருள் அப்படிங்கிறத மட்டும் லைட்டாக காமிச்சிடுறேன். பாருங்க, தேங்காய் பாருங்க, அப்படியே சில்லு சில்லு சில்லா.
இஞ்சி, இஞ்சி, வரமிளகா, கருவேப்பிலை.
ஓகே, தேங்காய் சட்னி எப்பயும் போல் வந்து நம்ம பாட்டி தண்ணி சட்னி அரைச்சிட்டோம். ஓகே, அப்படியே பார்த்து நம்ம பாட்டி வந்து தேங்காய் சட்னி அரைக்கிட்டோம். அப்புறம் நம்ம இனிப்பு பணியாரத்துக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு கொஞ்சம் நம்ம தேங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சில்லு சில்லாக வெட்டி போட்டிருக்கோம். அப்படியே அதை வந்து அரைக்கிற வரைக்கும் சாப்பிடணும். உண்மையாவே இந்த மாதிரி தேங்காய் சில்லு சில்லா அழகழகாக வெட்டி போட்டிருக்கிறத அப்படியே சாப்பிடும்போது சரியான டேஸ்ட்டாக இருக்கும். எத்தனை பேர்த்துக்கு இந்த டேஸ்ட் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க. சில் வீடியோ தான், பொறுமையாக ரிலாக்ஸாக கொண்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணி பாருங்கள். ஓகே, இனிப்பு பணியாரத்துக்கு அதாவது மாவு, அரிசி மாவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேங்காய் போட்டிருக்கோம். அடுத்து வந்து இப்போ நம்ம நாட்டு சர்க்கரை போட போகிறோம். இதை சிம்பிளாக வந்து இனிப்பு பணியாரம் நம்ம செஞ்சுருக்கோம். ஓகே, அப்படியே சாப்பிட்றலாம். வேறு லெவலில் எனக்கு சாப்பிட்றதுக்கு சரியான ஈகராக இருக்குது. அதே மாதிரி டெம்ட்டாக இருக்குது. ஓகே, சிம்பிள் தான். அரிசி மாவு புளிக்காத அரிசி மாவுக்குள்ளே தேங்காவும் அதே மாதிரி நாட்டு சர்க்கரையும் போட்டு இப்போ நம்ம செய்ய போகிறோம். இங்கே பாருங்கள், அப்படியே வந்து ப்ரௌன் சுகரு தேங்காய் எல்லாம் போட்டோன்னு இப்போ கலரே பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக மாறிடுச்சு. அப்புறம் நம்ம ஸ்வீட்டு அப்படின்னாலே எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்மெல்லுக்காக ஏலக்காய் போடுவோம். அதே மாதிரி ஏலக்காய் போடுவோம். நம்ம வந்து குழிப்பணியாரம் ரெடி பண்ண போகிறோம். இந்த குழிப்பணியாரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இனிப்பு பணியாரத்துக்கு பார்த்தீங்கன்னா சிம்பிள் ப்ராசஸிங். அதாவது பார்த்தீங்கன்னா சர்க்கரை அதே மாதிரி தேங்காய் உள்ளே போட்டு இது ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இப்போ கார பணியாரம். கார பணியாரத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தாளிச்சு ஊற்றுறதுக்காக வடக்கல்ல நம்ம பற்ற வச்சு இப்போ கடுகையும் நம்ம போட்டாச்சு. பக்கத்தில் பாருங்கள், வேற லெவலில் இப்போ வந்து பணியாரக்கல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம பணியாரக்கல் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு. ஒரு ஒரு பணியாரமும் படா சைஸு. இது ஒரு 3 பணியாரம் சாப்பிட்டா ஒரு இட்லி கணக்கு.
ம் இந்த சட்னி தாளிப்பு.
அந்த அளவுக்கு நம்ம பெரிய பெரிய பணியாரம் ஆச்சு. ஓகே, அப்படி இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா நம்ம சட்னியும் அப்படியே தாளிச்சு ஊற்றியாச்சு. எப்பயுமே பணியாரத்துக்கு பார்த்தீங்கன்னா தண்ணியாட்டு இருக்கணும் சட்னி. அப்போ தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, அப்படியே ஆனியனையும் போட்டு அப்படியே வந்து தாளிச்சிடலாம். பணியாரத்துக்கு எப்பயுமே வந்து கார பணியாரத்துக்கு ஆனியன், அதே மாதிரி பச்சை மிளகாய், இதுதான் வந்து ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரு பணியாரத்துக்கு இவ்வளோ ஆனியனுங்கும் போது அப்படியே தொட்டு சாப்பிடும்போது வேற மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு டெஸ்டிங்கில் காமிக்கிறேன். ஓகே, இது பாருங்கள், அப்படியே சட்னியும் வேறு லெவலில் கலரை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பணியாரக்கல்லில் 11 பணியாரம் நம்ம சுடலாம். ஒரு ஒரு பணியாரம் பிக்கஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்குலாம் வந்து ஒரு 10 பணியாரம் சாப்பிட்டாலே வந்து வேறு லெவலில் வயிறு நம்பிடும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே வாங்க, நம்ம வேறு லெவலில் அடித்து நாக் அவுட் பண்ணிடலாம். ஓகே, சுட சுட பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ஆனியனையும் அப்படியே வந்து அங்கே தாளிச்சு கொட்டியாச்சு. இந்த வீடியோவில் ஒரு சின்ன கரெக்ஷன், நம்ம பச்சை மிளகா ஆட் பண்ணல. ஓகே, பச்சை மிளகா வேண்டாமாம்மா, அதனால் வந்து இப்போ நம்ம நார்மலாக வந்து செஞ்சுருக்கோம்.
தேங்காய் சட்னியும் நல்லா ஸ்பைசியாக இருக்கிறனால அதை தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ஆல்ரைட் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு பணியாரம். இனிப்பு பணியாரத்தை ஃபஸ்ட்டு சுட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து கார பணியாரம் சுட்டுக்கலாம். ஆல்ரைட் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே சுட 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 சூப்பராக பார்த்தீங்கன்னா அப்படியே பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலரில் அப்படியே கருக விடாமல் அப்படியே கோல்டன் ப்ரௌன் கலரில் பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம இனிப்பு பணியாரத்தை நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம நீட்டாக இனிப்பு பணியாரத்தை எடுத்தாச்சு. ஓகே வாங்க, அப்படியே நம்ம போய் டெஸ்டிங் பண்ணுவோம்.
ஓகே, இப்போ நம்ம இனிப்பு பணியாரத்தை ஃபஸ்ட்டு சாப்பிட்ருவோம். ஏன்னா கார பணியாரம் பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னியோடு சாப்பிடுவோமா, அதனால் அது இனிப்பு இதையும் போட்டு நம்ம மிங்கிள் பண்ண வேண்டாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இனிப்பு பணியாரத்தை அடித்து நாக் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேறு லெவலில் கார பணியாரம் வித்து தேங்காய் சட்னி சாப்பிட்றலாம். சுட ஃபஸ்ட்டு இனிப்பு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இதை தான் இப்போ நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். அங்கே வந்து கொஞ்சம் லைட்டிங் கம்மியாக இருந்துச்சா, அதனால் வந்து இப்போ நம்ம ரிவ்யூ பண்ண முடியல. அதுக்கு நம்ம இங்கே வந்துட்டோம். இது சூப்பரான லொக்கேஷன். ஓகேவா, பாருங்கள், வேறு லெவலில் நல்லா ப்ரௌனிஸ் கலரில் வேறு லெவலில் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இது எடுத்து அப்படியே பார்க்கவும் நல்லா பஞ்சு பஞ்சாக நல்லா ஃப்ளஃபியாக இருக்குது, சாஃப்டாக. அதே மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா தேங்காய் சில்லு சில்லாக நம்ம போட்டிருக்கோமா, அதனால் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் அடிப்பொலி, வேறு லெவல் டாப் நாச் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா, பாருங்க, நல்லா பார்க்கும்போது சரியான சாஃப்டாக இருக்குது. ஒரு பைட் எடுத்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பணியாரத்தை இந்த தேங்காய் உண்மையோட பார்த்தீங்கன்னா இந்த இனிப்பு பணியாரத்துக்கு சுகரும் பார்த்தீங்கன்னா சரியான கன்சிஸ்டன்சி இருக்குது. அதே மாதிரி இந்த தேங்காய் தான் வேற லெவலில் அப்படியே டாப் நாச்சா தூக்கி கொடுக்குது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் டேஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி இந்த மாவு நம்ம இதை வந்து தோசை மாவுல தான் செஞ்சுருக்கோம். ஆனால் தோசை மாவு வந்து பார்த்தீங்கன்னா புளிச்சிரும். புளிச்சா வந்து புளிப்பு சுவையில் வந்துடும். பட் நம்ம தோசை மாவு ஆட்டணுன்னையும் அப்படியே வந்து நம்ம இந்த பணியாரம் செஞ்சுருக்கனால வேற லெவலில் டேஸ்ட்டாக இருக்குது, புளிப்பும் இல்லை. ஓகே, இப்போ வாங்க நம்ம அப்படியே கார பணியாரத்தை சாப்பிடுவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து கார பணியாரம். அதாவது பார்த்திங்கன்னா ஆனியன் அந்த கடுகு அதெல்லாம் தாளித்து நம்ம போட்டோம்ல, அந்த பணியாரத்தை நம்ம ஊற்றிக்கலாம். ஓகே, இந்த பணியாரத்துக்கு வந்து காரத்துக்கு வந்து நம்ம தேங்காய் சட்னியும் ஓகே தான். பச்சை மிளகாய் வந்து இப்போதைக்கு நம்ம ஆட் பண்ணல.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா சுட சுட கார பணியாரமும் வேறு லெவலில் ரெடி ஆயிடுச்சு. பட் ஆனால் ஃபஸ்ட்டு வந்து கார பணியாரத்தை நம்ம தம்பி ரிவ்யூ பண்ணுறாராம்மா. ஓகே, அப்படியே வாங்க ரிவ்யூ பண்ண சொல்லிடலாமா? சத்யா ரிவ்யூ பண்ணிடுறியா? தம்பி அப்படியே ரிவ்யூ பண்ணிடுங்க.
பார்த்தீங்கன்னா அப்படியே சட்னி மதங்க மதங்க ஊற்றி அப்படியே தயிர் டேஸ்ட் தான் வரும்.
அதாவது இதை பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்னா தயிர் வடை சாம்பார் வடை நம்ம சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கில் நம்ம தம்பி சாப்பிட்றாருப்பா.
நல்லா டீப் பண்ணிக்கலாம்.
இங்கே பாருங்க எந்த அளவுக்கு சட்னி ஊற்றிருக்காருன்னு, அதாவது எந்த அளவுக்கு எடுக்கிறாருன்னு பாருங்க. அடாடா அடாடா, இவன் சாப்பிட்றத பார்த்தா எனக்கே சாப்பிட்ற மாதிரி இருக்கு. எத்தனை பேர்த்துக்கு நம்ம தம்பி சாப்பிட்ற மாதிரி பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிருங்க. ஒரே பணியாரத்தை ஒரே வாயில சாப்பிட்டாரு நம்ம தம்பி. ஓகே, எப்படி இருக்கு?
அந்த சட்னிக்கும் அந்த பணியாரத்துக்கும் வேற லெவல் டேஸ்ட்டு.
ஓகே, வேற லெவலில் இருக்கா? எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி வீட்டில் எது செஞ்சாலும் வந்து நம்ம தம்பிக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் இன்னைக்கு தேங்காய் சட்னியோட சும்மா வேற லெவலில் இந்த பணியாரம் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும்.
வாங்க, சரியான டீப்பு.
அதே மாதிரி நம்ம பாட்டி வீட்டில் காரமும் எப்பயுமே வேற லெவலில் இருக்கும். ஆனால் அதவே நம்ம தம்பி இப்படி சாப்பிட்றாருன்னா அப்போ அவர் வேற லெவலில் இந்த டேஸ்ட்டுக்குள்ளே உள்ள இறங்கிட்டார். ஓகே, இவர் சாப்பிட்றத பார்த்தா எனக்கும் வந்து சாப்பிட்லான்னு தோணுது. ஓகே இருங்க, நானும் அப்படியே வந்து ஒரு தட்டு நிறையா பணியாரத்தை போட்டு வந்து அப்படியே சட்னி ஊற்றி வேற லெவலில் அடித்து நாக் அவுட் பண்ணிடுவோம். பாப்பா அப்படியே சாப்பிடுங்க. பிரதீஷா எப்படி இருக்கு உங்களுக்கு?
சூப்பரா இருக்கு மாமா,
இனி பணியாரம் ரொம்ப பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
ஓகே சாப்பிடுங்க வேற லெவலில். ஓகே சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பணியாரம்லாம் நம்ம அப்படியே வந்து சுட்டு அடுக்கியாச்சு. ஓகே, எனக்கு ஒரு 10 பணியாரம் மட்டும் போடுங்க. போடுங்க, 10 பணியாரம் போடுங்க, நான் சாப்பிடுவேன். ஓகே, அப்படியே சட்னி ஊற்றுங்க. சட்னி நம்ம தம்பிக்கு ஊற்றுற மாதிரியே நிறையா, அடாடா நிறையா ஊற்றுங்க. பாருங்க, நம்ம எப்பயுமே இந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். எது குழம்பு தோசை எது இருந்தாலும் நம்மளுக்கு சட்னி பார்த்தா இந்த ஒரு சட்னியை பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக சாப்பிட்ற ஆளு, அந்த அளவுக்கு நம்ம சாப்பிடுவோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக பார்த்தீங்கன்னா அப்படியே வேற லெவலில் நம்ம தம்பி சாப்பிட்ட மாதிரியே நம்மளும் வந்து நிறையா சட்னி ஊற்றியாச்சு. சாப்பிட்லாங்களா வேற லெவலில்? பாருங்க, அப்படியே சட்னியில் அப்படியே சட்னி அப்படியே ஜூஸி ஆயிடுச்சு. பாருங்க, அப்படியே அமுத்துனா அப்படியே சட்னி அவ்வளோ உள்ளே இருந்து வருது. அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா வந்து குழப்பி விட்டுட்டோம். ஊற வச்சுட்டோம். நல்லா புரோட்டா ஊற வைக்கிற மாதிரி நல்லா ஊற வச்சாச்சு. அப்படியே சாப்பிட்டுலாம் வாங்க. நம்ம தம்பி மாதிரி தான் ஒரு பணியாரத்தை அப்படியே முழுசா வெறித்தனமாக டேஸ்ட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே உள்ளே பாருங்க, இந்த ஆனியன், இந்த கடுகு, அதே மாதிரி இந்த கருவேப்பிலை, இதோட நல்லா சட்னி நிறைய எடுத்து இப்படி எடுத்து சாப்பிட்டோம்னா ஓகே, அப்படியே நான் சாப்பிட்டு ஃபைனலாக நான் உங்களுக்கு மீட் பண்ணுறேன். வேற லெவலில் இன்னைக்கு ஒரு 10 பணியாரம் 15 பணியாரம் அடிச்சு நாக் அவுட் பண்ண போகிறேன். உண்மையாக பார்த்தீங்கன்னா கார பணியாரம் இனிப்பு பணியாரம் ரெண்டுமே சூப்பர் டாப் நாச்சு. அது இந்த இனிப்பு அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்குது.
சாமி, இந்த கார பணியாரம் குழி பணியாரமும் தேங்காய் சட்னி பாட்டி செஞ்சது எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குது பாட்டி, சரியான காம்பினேஷன்.
சூப்பரா இருக்கு.
உண்மையாகவே வேற லெவலில் நைட்டில் சூப்பரான ஒரு டின்னர்னா அல்டிமேட்
சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
வேற லெவல் பாட்டி உண்மையாலுமே.
வேற லெவல் டின்னர். ஓகே, நான் சாப்பிட்டு உங்களை மீட் பண்ணுறேன்.